அன்பானவர்களே, சாக்ரடீஸ் அண்டு அப்புறம் பாருங்கள், திருவள்ளுவர், பெரியார், நாஸ்ட்ரடாமஸ், கார்ல் மார்க்ஸ், பாருங்கள் புத்தர், பாருங்கள் இதில் பாருங்கள், இதில் கொஞ்சம் பேர் தாடி வச்சுருப்பாங்க, நிறைய பேருக்கு தாடி இருக்காது. அப்புறம் பாருங்கள் இவர் பெஞ்சமின், பெஞ்சமின் ஃப்ராங்க்லின். அப்புறம் இதையும் அப்படியே பாருங்கள். அப்புறம் அதை பாருங்கள், மா மா என்னது what is this? Manavasam Kannadasan, தாடி இல்லாதவர். எம்ஜி ராமச்சந்திரன் தாடி இல்லாதவர். நம்ம தலைவர், ஆமாம், நம்ம தலைவருடைய அப்பா கருணாநிதி தாடி இல்லாதவர். ஸோ இப்படி இந்த தாடி உள்ளவர்கள், தாடி இல்லாதவர்கள். தாடி இல்லாதவர்கள் காசுக்காக வாழ்பவர்கள், தாடி வைத்திருப்பவர்கள் சிந்தனையாளர்கள். சிந்தனையாளர்களில் நிறைய ரகம் இருக்காங்க. காசுக்காக எழுதுகிறவர், காசுக்காக எழுதாதவர், பொய்யையே சொல்லுகின்ற புலவர், எதையோ ஒன்று இல்லாத போல் அதெல்லாம். ஏன்னா இந்த உலகத்தில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பொய்யாக எழுதப்பட்டிருக்கிறது, ஒரே ஒரு சதவீதம் தான் உண்மை. அதை பற்றி பேசுவோம்.